ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா முப்பத்தி நான்கு. கல்லானை ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று ஆங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாளும் வேண்டாள், மற்ற ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல். பொருள் ஒருவருக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வெண்பா மூலமாக ஔவையார் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே சிறந்தது கல்வி. அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் கையில் பணம் இருந்தால் மக்கள் அவருக்கு மதிப்பு தருவார்கள். யாரிடம் பொருள் இருக்கிறதோ அதை பார்ப்பதற்காகத்தான் மற்றவர்கள் செல்வார்கள். உறவினர்கள் பொருள் உள்ளவர்களிடத்தில் தான் எப்பொழுதும் நெருக்கமாக இருப்பார்கள். கையில் பணம் இல்லை என்றால் ஊரில் இருப்பவர்கள் யாருமே அவருக்கு மரியாதை தரமாட்டார்கள். அவனுடைய இல்லத்திலே மனைவியும் அவன் வார்த்தைக்கு மரியாதை தரமாட்டாள். மனைவி மட்டுமல்லாமல் பெற்றெடுத்த தாய் கூட அவனுக்கு மரியாதை தரமாட்டார்கள். அவ்வாறு இந்த சூழ்நிலையில் அவனுடைய சொல் எந்த சபையிலும் எடுபடாது. அதனால் வாழுகின்ற போது பொருள் தேவை என்பதை ஔவையார் இந்த வெண்பா மூலமாக தெரிவிக்கின்றார்கள்.